அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 188 பெருக்கல் 792 கால்குலேட் பண்ணோம்னா 148 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 404. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. ஏசி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி பெருக்கல் முறையில் நாலாம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. அதுவும் ஏசி போர்டில் வின் ஆயிருக்கு நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் 295 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 969 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 969 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணோம்னா 285 855. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 855 நோட் பண்ணிக்கிறோம். 855. எட்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 857. எட்டாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. 857 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 857 பெருக்கல் 295 இதை கால்குலேட் பண்ணோம்னா 252 805. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 805 நோட் பண்ணிக்கிறோம். 805. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 651. அஞ்சாம் நம்பர் பி போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது. 651 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 651 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணோம்னா 192 045. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 045 நோட் பண்ணிக்கிறோம். 045. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. அதாவது 251. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 251 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 251 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணோம்னா 240 45. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 045 நோட் பண்ணிக்கிறோம். 045. இதில் 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 098. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 098 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 098 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணோம்னா 289 10. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 910 நோட் பண்ணிக்கிறோம். 910. 427 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 427 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணோம்னா 125 965. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 965 நோட் பண்ணிக்கிறோம். 965. ஒன்பதாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 699. ஆறாம் நம்பர் ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போல் அதாவது ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 699 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 699 பெருக்கல் 295 இதை கால்குலேட் பண்ணோம்னா 206 205. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 205 நோட் பண்ணிக்கிறோம். 205. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 809. 0 பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 809 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 809 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணோம்னா 838 655. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 655 நோட் பண்ணிக்கிறோம். 655.
ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 096. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 096 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 096 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணோம்னா 283 20. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 320 நோட் பண்ணிக்கிறோம். 320. அடுத்து பார்த்தீங்கன்னா 765 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 765 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணோம்னா 225 675. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 675 நோட் பண்ணிக்கிறோம். 675. அடுத்து பார்த்தீங்கன்னா 342 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 342 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 100 890. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 890 நோட் பண்ணிக்கிறோம். 890. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 794. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 794 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 794 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணோம்னா 234 230. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 230 நோட் பண்ணிக்கிறோம். 230. அடுத்து பார்த்தீங்கன்னா 675 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 675 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணோம்னா 199 125. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 125 நோட் பண்ணிக்கிறோம். 125. அடுத்தது 048 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 048 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணோம்னா 141 60. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 160 நோட் பண்ணிக்கிறோம். 160. அடுத்து பார்த்தீங்கன்னா 858 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 858 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணோம்னா 253 110. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 110 நோட் பண்ணிக்கிறோம். 110. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 521. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 521 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 521 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணோம்னா 153 695. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 695 நோட் பண்ணிக்கிறோம். 695. இதில் ஒன்பதாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 995. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. 995 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 995 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணோம்னா 293 525. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 525 நோட் பண்ணிக்கிறோம். 525. அடுத்தது 188 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 188 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணோம்னா 554 60. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 460 நோட் பண்ணிக்கிறோம். 460. இதில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்து வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 404. இதில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 0 பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கான வின்னிங் நம்பரில் 3 டிஜிட் பாஸ் ஆயிருக்கு. 404 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 404 பெருக்கல் 295 கால்குலேட் பண்ணோம்னா 119 180. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 180 நோட் பண்ணிக்கிறோம். 180. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெருக்கல் முறையில் 295 நம்பரை பயன்படுத்தி நிறைய கெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம். இந்த மாதம் வின்னிங் வந்த கெஸ்ஸிங் பூரா கொடுத்துருக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா 857 இதில் 2 நம்பர் வின் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்துட்டு வந்தீங்க வைங்க, 651 இதில் 5, இதில் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பரும் 1ஆம் நம்பரும் வின் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 699 இதில் 3 டிஜிட் வின் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்துட்டு வந்தீங்க வைங்க, அதாவது அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள் 995 இதில் 9 நம்பர் 3 3 டிஜிட் பாஸ் ஆயிருக்கு. அடுத்தது 404 இதுலேயும் 3 டிஜிட் பாஸ் ஆயிருக்கு. மேக்ஸிமம் நம்பர்கள் பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் இதில் போட்டும்போது நிறைய வின்னிங் வருது நண்பா. முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 7/1/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 8ஆம் தேதி 50 50 124வது எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லேருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். 1ஆம் நம்பர் ஏ வந்து 1 நாள் ஆச்சு. 1ஆம் நம்பர் பி வந்து 19 நாள் ஆச்சு நண்பா. இன்னொரு 11 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. 1ஆம் நம்பர் சி வந்து 3 நாள் ஆச்சு. 2ஆம் நம்பர் ஏ வந்து மாதத்தில் 14 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு. 2ஆம் நம்பர் பி வந்து 3 நாள் ஆச்சு. 2ஆம் நம்பர் சி வந்து 8 நாள் ஆச்சு. 3ஆம் நம்பர் ஏ வந்து 8 நாள் ஆச்சு. 3ஆம் நம்பர் பி வந்து 36 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 4 நாள் ஆச்சுன்னா 40 நாள் ஆயிரு. பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் தாண்டி போயிருக்கு. 3ஆம் நம்பர் சி வந்து 44 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா 1.5 மாதம் ஆயிரு. ஒரு மாதம் தாண்டி போயிருக்கு நண்பா. 4ஆம் நம்பர் ஏ புள்ளி இன்னைக்கு பண்ணி கொடுத்துறாங்க. 4ஆம் நம்பர் பி வந்து 5 நாள் ஆச்சு. 4ஆம் நம்பர் சி புள்ளி இன்னைக்கு பண்ணி கொடுத்துறாங்க. 5ஆம் நம்பர் ஏ புள்ளி வந்து 3 நாள் ஆச்சு. 5ஆம் நம்பர் பி புள்ளி வந்து 4 நாள் ஆச்சு. 5ஆம் நம்பர் சி புள்ளி வந்து 2 நாள் ஆச்சு. 6ஆம் நம்பர் ஏ புள்ளி வந்து 6 நாள் ஆச்சு. 6ஆம் நம்பர் பி வந்து 9 நாள் ஆச்சுன்னு ஒரு 6 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு நண்பா. மாதம் 14,000. 6ஆம் நம்பர் சி வந்து 10 நாள் ஆச்சுன்னு 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. 7ஆம் நம்பர் ஏ வந்து 7 நாள் ஆச்சு. 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ பி போல் வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். 7ஆம் நம்பர் பி போல் வந்து 13 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. 8ஆம் நம்பர் ஏ போல் வந்து 4 நாள் ஆச்சு. 8ஆம் நம்பர் பி போல் வந்து 1 நாள் ஆச்சு. 8ஆம் நம்பர் சி போல் வந்து 1 நாள் ஆச்சு. 9ஆம் நம்பர் ஏ போல் வந்து 2 நாள் ஆச்சு. 9ஆம் நம்பர் பி போல் வந்து 2 நாள் ஆச்சு. 9ஆம் நம்பர் சி போல் வந்து 11 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. 0 பார்த்தோம்னா ஏ வந்து 5 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி வந்து இன்னைக்கு கொண்டு கொடுத்துறாங்க. 0 பார்த்தோம்னா சி வந்து 19 நாள் ஆச்சு. ஒரு 11 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரம் நண்பா. இன்னைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல 4ஆம் நம்பர், பி போல 0, சி போல 4ஆம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா 404 தொடர்ந்து ஒரு 3 நாளாக பார்த்தோம்னா டபுள்ஸ்லேயே கொடுத்துட்டு வராங்க. 995 9ஆம் நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கு. 188 8ஆம் நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி 404 4ஆம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் வந்திருக்கு பார்த்தீங்களா. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 858 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் வந்திருக்கு. 800 ஏ போலியும் சி போலியும் தொடர்ந்து இந்த மாதம் ஃபுல்லாகவே பார்த்தோம்னா டபுள்ஸில் தான் இறக்கிக்கிறாங்க. நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வரா இருந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி 2 போர்டு பெண்டிங் சார்ட் படி கொடுத்துக்கிறாங்க. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு 12 நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி ஏ போர்டில் கொடுத்துருக்காங்க 4ஆம் நம்பர். அடுத்து பி போர்டில் 0 10 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. வின்னிங் இன்றைக்கி பார்த்தோம்னா பெருக்கல் முறையிலையும் வின்னிங் ஆயிருக்கு, பெண்டிங் சார்ட் முறையிலும் வின் ஆயிருக்கு. இன்றைக்கி ரெண்டு மெத்தட்லையுமே ஒரு அருமையான சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி வராமல் இருந்த நம்பர்கள் என்ன நம்பர்கள் பார்த்தீங்கன்னா, ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ரெண்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், ரெண்டு நம்பர் மின்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது மூணாம் நம்பர், அடுத்தது ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், அடுத்தது ஆறாம் நம்பர், அடுத்தது 0 முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. ஏன்னா நம்ம அருமையான வின்னிங் கொடுத்துட்டு வரோம் நண்பா. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.